Vavuniya Nedunkeni மாமடுவை பிறப்பிடமாகவும் மாமடு சந்தி வவுனியா ஆகிய இடங்களை வாழ்விடமாகவும் Canada Mississauga வை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த Packiam Vanniyasingam அவர்கள் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று தனது தொன்னூற்று ஒன்பதாவது வயதில் இறைபதமெய்தினார். அன்னார் யாழ்ப்பாணம் நீர்வேலியைச் சேர்ந்த காலம் சென்ற வன்னியசிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான லலிதா, குலதேவன் மற்றும் பத்மினி, மோகன், ராதா, ருத்ரா, மங்கையர் திலகம், மதிவதனா, சந்திரவதனா, லீலா, ரஞ்சன், ராசன், சாருமதி, வனிதா ஆகியோரின் அன்பு தாயாரும், அந்தோணி பிள்ளை, நடராசா, இதயராணி, ராஜினி, விஜயகுமார், பரமானந்தம், கிருஷ்ணபிள்ளை, தர்மலிங்கம், ஸ்ரீஸ்கந்தராஜா, சிவராஜா, கவிதா, நிர்மலா, ரவி, காலம் சென்ற மோகனலிங்கம் ஆகியோரின் அன்பு மாமியாரும், பேரப்பிள்ளைகளின் அன்பு பேத்தியும், பூட்டப்பிள்ளைகளின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.